Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம், என்னை தேடுகிற என் ஜனத்துக்கு சாரோன் ஆட்டு தொழுவமாகவும் ஆகோரின் பள்ளத்தாக்கு மாட்டுக்கிடையாகவும் இருக்கும். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை பாருங்களேன். வேத வசனத்திலே இன்றைக்கு அழகா இந்த வார்த்தையை நாம் பார்க்கிறோம். அவரை தேடுகிறவர்களுக்கு அல்லது அவரை தேடுகிற ஜனத்திற்கு ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் என்பதை வேத வசனம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை தேடுகிறத நாம் முதன்மையாய் வைக்க வேண்டும். அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. இன்னைக்கு பாருங்களேன், ஆண்டவரை தேடுகிறது என்று சொன்னால் ஏதோ ஒரு பிரச்சனை வரும் பொழுதும், ஏதோ ஒரு போராட்டங்கள் வரும் பொழுதும், அல்லது அவர்களுக்கென்று ஏதாவது ஒரு தேவைகள் வரும் பொழுதும் மட்டும் ஓடோடி சபைக்கு வந்து அநேக பேர் தேடுகிறார்கள். ஆனால் உண்மையாகவே நான் விசுவாசத்தோடு சொல்றேன், அவரை தேடுகிறது என்றால் அந்த தேடுகிறதை நாம் பழக்க வழக்கமாக்கி கொள்ள வேண்டும். உண்மையாய் அவரை நாம் தேட வேண்டும். அப்படி தேடும் பொழுது நான் விசுவாசிக்கிறேன், சாரோனை போல ஆகோரின் பள்ளத்தாக்கை போல ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை சில காரியத்திலே வனாந்தர பாதையை போல இருக்கலாம். சில காரியத்தை நீங்கள் நினைச்சு நினைத்து கொண்டு இருப்பீர்கள், இந்த இடத்துல வளர்ச்சி இல்லையே, என் குடும்பத்தில் ஒரு செழிப்பு இல்லையே, எப்படி என் குடும்பம் செழிக்கும், எப்படி என் குடும்பத்தில் அந்த நன்மைகள் நடக்கும் என்று சொல்லி நீங்கள் எதிர்நோக்கி கொண்டிருப்பீர்களே. ஆனால் இன்னைக்கு உங்களுக்குரிய ஆசீர்வாதம் என்ன? சாரோனை போல உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க அவரால் முடியும். குடும்பமாய் அவரை தேடுங்கள். பிள்ளைகளை கர்த்தரை தேடுவதற்கு பழக்குவியுங்கள். நாம் எல்லோரும் கர்த்தரை உண்மையாய் தேடுவோம். உண்மையாய் அவரை தேடும் பொழுது நிச்சயமாய் அவர் நமக்கு தென்படுவார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் நினைக்கிறதை விட, நாம் எதிர்பார்க்கிறதை விட அவர் நம்மை ஆசீர்வதிக்க அவரால் கூடும். அதான் வார்த்தை சொல்லுகிறது, அவரை தேடுகிற ஜனத்திற்கு சாரோன் சாரோன் ஒரு ஆட்டுத்தொழுவமாகவும் ஆகோரின் பள்ளத்தாக்கு மாட்டுக்கிடையாகவும் இருக்கும். இது எல்லாமே எதை குறிக்க அப்படின்னா, இதெல்லாம் ஒரு ஆசீர்வாதத்தை ஆட்டு தொழுவமாக மாட்டுக்கிடையாக பாருங்களேன், இதெல்லாம் ஒரு ஆசீர்வாதம், ஆசீர்வாதத்தை நமக்கு சொல்லுகிறது. இன்னைக்கு நம்முடைய குடும்பமும் ஒரு சாரோனாய் மாறுவதாக. எப்படி ஒரு ஆகோரின் பள்ளத்தாக்கு எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டது போல நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுவதாக. உங்கள் குடும்பத்தில் நன்மைகள் பெருகும் என்று விசுவாசிக்கிறேன். இதுவரைக்கும் நீங்கள் கண்டிருந்த வருடங்களுக்கு இனி பெரிய காரியங்களை கர்த்தரால் செய்ய முடியும். அவரை தேடுங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு வார்த்தையின்படி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.